கடிகாரம் வாழ்க்கையில் ஒரு இன்றியமையாதது. மனிதனுக்கும் கடிகாரத்துக்கும் உள்ள தொடர்பு வந்து ரொம்ப நெருக்கமானதுன்னு சொல்லலாம். காலையில் எந்திரிக்கிறதா இருக்கட்டும், பள்ளிக்கூடத்துக்கு செல்வதாக இருக்கட்டும், ஒரு மாத்திரை போடுறதா இருக்கட்டும், சாப்பிட்ற நேரமாக இருக்கட்டும், ஒரு வேலைக்கு போகிறதா இருக்கட்டும், வீட்டுக்கு எத்தனை மணிக்கு வரலாம்ன்றது இருக்கட்டும், தொடர்ந்து நம்ம பயணம் செய்வது வந்து எப்பயும் நேரம்ன்றது ஒரு முக்கியமானது ஒன்றுன்னு நமக்கு காட்டிக் கொண்டு இருப்பது தான் அந்த கடிகாரத்தோட வேலை. மொத மொத கடிகாரத்தை வந்து கிபி பதினஞ்சாம் நூற்றாண்டு வந்து ஜெர்மனியை சேர்ந்த பீட்டர் ஹென்லைன்றவர் தான் கண்டுபிடிச்சாரு. அவர் ஒரு இரும்பு தச்சர், அதாவது ஒரு வெல்டர். அவர் அவர் ஒரு ஆறு அடி உயரத்தில் முத முத கடிகாரத்தை கண்டுபிடிச்சி அதை வடிவமைத்தார். அதுக்கப்புறம் அதோட இடமும் அதை எடுத்துகிட்டு போகவும் எங்கேயும் முடியாது. அதோட வெயிட்டும் அதிகமாக இருந்துச்சு. என்னடா ஒரு பெரிய சைஸாக இருக்குதுன்னு நினச்சி ஆரம்பத்தில் அது கொஞ்சம் தவிர்க்கப்பட்டுச்சு. அப்போ எல்லாரும் போகிறப்போ கடிகாரத்தை எடுத்துகிட்டு போகணுன்றதுக்காக வேண்டி அதுக்கு தகுந்த மாதிரி வடிவமைச்சாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் அதிகமாக பெண்கள் தான் வந்து கை கடிகாரத்தை உபயோகப்படுத்தினாங்க. ஆண்களுக்கு அப்போ என்ன இருந்துச்சு? பாக்கெட் கடிகாரம். அவங்க பாக்கெட்டில் கடிகாரத்தை வச்சுருவாங்க, அப்பப்போ எடுத்து டயத்தை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இப்படியே போய்கிட்டு இருக்கப்ப முதலாம் உலக போகிறப்போ ஜெர்மனியை சேர்ந்த படை வீரர்கள் வந்து அடிக்கடி கடிகாரத்தை பாக்கெட்லேருந்து எடுத்து பார்க்குறதுக்கு சிரமமாக இருந்துச்சு. அப்போ தான் அதுக்கப்புறம் தான் பல வடிவங்களில் பல மாதிரி பெண்கள் போடுறத விட வித்தியாசமான மாதிரி கடிகாரங்கள் வந்து ஆண்களுக்கு கை கடிகாரங்கள் தயாரிக்கப்பட்டு உருவாக்கப்பட்டன. இன்றைக்கி பல மாடலில் கை கடிகாரங்கள் உபயோகப்படுறது உங்களுக்கு தெரியும். ஆனால் பெரும்பாலும் இப்போ மொபைல்லாம் வந்ததுக்கப்புறம் இந்த கடிகாரங்கள் வந்து குறைந்திருக்கு. ஆனால் கடிகாரம் போடுவது, அதாவது கை கடிகாரம் போடுவது என்பது வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு ஸ்டேட்டஸ் மாதிரி கருதப்படுது. அதை நிறையா பேர் விட்டு கொடுப்பதில்லை, கடிகாரங்கள் போட்டுக்கொண்டு தான் இருக்காங்க. இந்த சிறிய தகவலை உங்களுக்கு பகிர்ந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி. நன்றி.